இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியர் கூடம். அதாவது அகஸ்தியரை நோக்கி தான் நம்ம இன்றைக்கி பயணம் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸு. இங்கே நம்ம குழு மெம்பர்ஸ் மொத்தம் அஞ்சு பேர் வந்திருக்குங்க. அவங்க மட்டும் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு காரில் வந்தீங்க அப்படின்னா காரை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே கேம்புக்கு நடந்து போகலாம். பேஸ் கேம்ப் இங்கே தான் இருக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு தான் நம்ம மேலே ஏற ஆரம்பிக்க போகிறோம். ஸோ என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட டீம் மெம்பர்ஸ் மொத்தம் அஞ்சு பேர் சொன்னோம் இல்லையா, யார் யாருன்றதை இப்போ பார்க்கலாம். இவர் நம்ம ஸ்டாஃபு சத்யநாராயணன் சார் தான். சார் ஒரு பாய் சொல்லுங்கள்.
Hi hi sir.
Kumar அண்ணா ஒரு பாய் சொல்லுங்க. ஹாய். பாரு, இவர் குமார் அண்ணா, அவர் கார்த்திக் அண்ணா, சிவன்.
சிவாஜி, சத்ரபதி சிவாஜி.
ஆ ஆ இவங்க அஞ்சு பேரோட தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த பயணம் தொடங்குறோங்க.
பாஸ், மொட்டை பாஸ்.
சரிங்களா? போயிட்டு என்னென்னன்றது சிவாண்ணா வந்து அடி அடிக்க அப்டேட் பண்ணுவார். என்னென்னு பார்த்துடலாம்.
இவர்தான் அகஸ்தியரா?
அகத்தியர். இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ட்ரெக்கிங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பேஸ் கேம்ப் போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நம்ம அதை தொடர்ந்து மேலே ஏறி போகலாம். உங்களுக்கு சென்டரில் எப்படி எப்படி போகணுன்ற அப்டேட் கொடுத்து கொடுக்குறேன். இங்கே வந்து எல்லாரும் அந்த அட்டைப்பூச்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பேஸ் கேம்ப்லேயே கீழே வந்து அட்டைப்பூச்சி நிறையா இருக்குது. அங்கே வேறு சிவாண்ணா பார்த்தீங்களா, ப்ரீ பிளான் சேஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூ மேலேயே போட்டுட்டு இருக்காரு. அண்ணா அண்ணே நீயும் போட்டுருந்தே, வேற வழி
அந்த அந்த ஒயிட்டா இருக்குல்ல ஷூ, அதனால ஃபுல்லா ரவுண்ட் அப் ஒரு லைன்.
சார் ஏறு தானே
இங்க அங்க பாருங்க கதறாங்க. எங்க லிக்யூடு
லிக்யூடா சார்? நீங்க தான் டெட்டால்.
அது அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் மேல தேவைப்படல கொடுங்க அதை.
சத்ரபதி சிவாஜி.
ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி எல்லாருமே வந்து போயிட்டு இருக்குங்க. நம்ம கீடை காணுமே, இந்த பின்னாடி தான் வராரு. அதோ நம்ம கீடு வர்றாரு பாருங்க.
கைடோட பேர் வந்து பிடி மணி.
இல்லை இல்லை பீடி மணி. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி ட்ரிப் வந்து போயிட்டுருக்கு ஸ்மூத்தாக. மழை வந்து வந்தபோது நிறையா இருந்தது. இப்போ வந்து ரெயின் இல்லை. ஆனால் தூரல் ஒன்று ரெண்டு விழுந்துட்டே தான் இருக்குது. அதனால் நம்ம போயிட்டே தான் இருக்குங்க.
பொது சேவை பண்றாங்க மறந்து சொல்லி அண்ணா தரசா
நம்ம பொது சேவைகள் வந்து ஈடுபடுறோம். குமாரண்ணா குண்ணா குச்சி வெயிட்டாக இருக்கும். உனக்கு வந்தாலும் போச்சுன்னா என்ன நடக்கும்னா நீயே தூக்கி என்ன
ஃப்ரெஷ்ஷான குச்சி நான் தான் எடுத்து வந்தேன்.
வெயிட்டாக எடுத்துட்டீங்க. கரெக்டு
அப்படியே இதை இதை கவர் பண்ணிட்டு என்ன
நல்லா இருக்கு.
பாம்பு பெரிய அட்டை.
கம்முன்னு இருந்தா கிளைமேட் சூப்பராக இருக்குது. கீழே உள்ள காட்டுக்குள்ளே மலைக்குள்ளே வந்து தூந்து ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகி போயிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக வந்து நீங்கள் எல்லோரும் வந்து பொதிகை மலை வரணும் அப்படின்னா ப்ரீவியஸாகவே வந்து புக் பண்ணுங்கள். எங்களுக்கு கிடைச்ச டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாறு பத்தில் வந்து நாங்கள் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ண மாதிரி எங்களுக்கு டைம் கிடச்சிது. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எல்லோரும் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோங்க. எல்லோரும் வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. ரெண்டு மணிக்குள்ளே மதியம் சென்டர் கேம்புக்கு போயிடலாம் அப்படின்றதுக்காக. தருமபுரிங்க ஐயா, இப்போ தான் ஃபஸ்ட்டுங்க ஐயா.
But don't be here. ஏதோ போறது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஓ, அங்க இருக்க ஐயா.
போகிற வழி பூரா வந்து தண்ணி வாட்டர் வந்துட்டு இருக்கு. ஃபால்ஸ் அண்ணா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் சார் நம்மளுக்கு.
ஆமா.
தண்ணியில் இல்லைங்க, மேலே நிச்சா அட்டைப்பூச்சி வரைக்கும். ஓ ஓ அப்படியா நீங்கள்? ஆஹா, சூப்பராக இருக்கு சார்.
ஐஸ் மாதிரி ஐயா கண்ணு கணக்கு தெரியும் தானே? வழுக்கம் பாறை வழுக்கம்.
அண்ணா இத்தாட்ட ஒரு வாட்டர் ஃபால்ஸ்னே. எங்கே பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு என்னமோ.
हमारा जी हमारा जी नो प्रॉब्लम. அதே கவசம் ஐயா.
நாம் கடக்கக்கூடிய ரெண்டாவது ஃபால்ஸ் தான். ஒவ்வொரு மலை இறக்கத்துக்கும் ஒரு ஃபால்ஸ் ஓடுது. சார் சார் ஒரு ஃபோட்டோ எடுங்க சார்.
டீம் போட்டோ.
ஐயா வாங்க, அப்படியே நில்லுங்க. ஐயா ஐயா அவர் கூப்பிட்டுருக்காங்க. இது வந்து நம்மளோட மூணாவது அருவி. One two
நான் അവിടെ വെച്ചോ അതാ
த்ரீ. எல்லாருமே வந்து அட்டகதை இல்லைன்னு செக் பண்றேன்.
ஒன்று ஏறிச்சியா தட்டி விட்டான்.
ஆனா அட்டை ஏறி இருக்கா? ஏன்னா உனக்கு மட்டும் ஏறி இருக்குது. சில பையனா என்ன என் காலில் என்ன எனக்கு பாத்துனா என் காலில் என்ன தெரியுதானா?
காணோம். அது கம்முனுக்கு அது ஆடினே தான் இது வாங்க.
இருக்கிறதுலயே இந்த பொதிகை மலையில பெரிய டஃப்பை வந்து என்னன்னா அட்டைப்பூச்சி தான். எங்க கால் வச்சாலும் ஏறுது.
மேலே இருக்கிற மலையை பாருங்கய்யா.
ஆ பாறை, ஒரே பாறை. அட்டைப்பூச்சி மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்றபடி எல்லா இடமும் ஓகே தான்.
எப்படி முடிச்சு
உண்மையாகவே பொதிகை மலை அந்த ட்ராவல்ஸை மூடு பாயிலிருச்சு. வழி பூரா வெறும் அட்டைப்பூச்சியோட தொல்லையே. இயற்கை ரசிக்கவே முடியல. எல்லாரும் கீழே குனிஞ்சு தன்னுடைய கா காலை பார்த்துட்டு போகிறதாவே இருக்கு. ஷூக்குள்ளே போய் கடிக்குது செருப்பு, காலோட நகத்துக்கு ஓரம். பா சொல்ல முடியல. பார்ப்போம் அதனால இது எங்கே போய் முடியுதுன்னு பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Okay bye. So உங்களுக்கு செல்லில் எப்படி தெரியுதுன்னு தெரில. அருமையாக இருக்குது போகிற வழி. என்ன ஒன்று எல்லாத்தாலும் இந்த அட்டை தொல்லை தான் தாங்கலை. அட்டை தொல்லை தான் தாங்க மாட்டேங்குது. காலிங்க ஏறிங்க போதுனோ பார்த்துக்கலாம். நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கா. எல்லாரும் போட்டுக்காங்க. உப்பு இப்படி தேய்ச்சி அட்டை பிடிக்காதா?
தண்ணி இல்லையே.
என்னய்யா என்னது?
ம் தண்ணி உண்டு, தண்ணி கொண்டு முக்கி தேய்க்கணும். போங்க, நான் அதில் தண்ணி உண்டு, போங்க அங்கே போய் முக்கி தேய்க்கணும்.
போலாம் போலாம்.
இந்த மாதிரி போறாங்க.
ஆ ஏய் என்ன?
அது அது அந்த அந்த அப்படி ஆ அது சாவும் என்ன போய் சத்திரம் தான். ஆ போட்டு ஒரு கல் இல்லை. இருக்கா?
எனக்கு காலை சுரையில் பிடிச்சிச்சு.
ம்
அப்படி பார்த்தா ஆனால் ஒன்றுமே இல்லை.
ம்
பயம் வந்துச்சாங்க. அதான் லேட் ஆகிடுச்சு. நானும் வந்துட்டு போனேன்.
இது அடுத்த பால்ஸ். ஆக்சுவலாக நம்ம போயிட்டு இருக்க கேம்புக்கு, செகண்ட் கேம்புக்கு போயிட்டு இருக்க வழியில எல்லா வழியிலையும் ஃபால்ஸாக வந்துட்டு இருக்கு.
இடம் அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு அருவியோட சவுண்ட் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இதை சுற்றி வர அதுதான் போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்குது. பட் ஒரே ஒரு டிராபேக், அட்டைப்பூச்சி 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 அட்டைப்பூச்சி.
ஒரு ஜம்ப் பண்ணா விழுற மாதிரியான அகர பிடிச்சாப்புல
ம் என்ன சார் பங்கமாக்குது அருவி.
அருவியில ஒரு அகர்பத்தி போவோம். சும்மா சொல்லியிருக்காங்க கேரளா திருப்பதி.
கேரளானா சும்மாவான்ற மாதிரி இங்க பாருங்க, பங்கமாக உள்ளது. வழக்கம் போல இங்கேயும் கவரை போட்டு இறங்கி தான் கிடக்கணும். ஏ இப்படி சார் கவருங்க,
இங்கே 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 ஆ வீடியோ வீடியோ
அங்க போகாதீங்க.
ஓகே ஓகே
ஐயா அட்டை தண்ணியில இருக்கும், வாங்க.
ஏ உப்பு யாருக்கிட்ட இருக்குது?
இன்னும் பாறையில அட்டை இல்லைங்களா?
பாக்கல.
அப்ப செக் பண்ணிக்கலாமா எல்லாம்?
ஆமா, அங்க வச்சுட்டு
ஐயா செக் பண்ணிக்கோங்க. தண்ணி பாறையில அட்டை இல்லையா செக் பண்ணுங்க.
உண்மையாகவே வந்து ரொம்ப டஃப்பான விஷயம் தான் பருவ பொதிகை மலையை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்க வாட்டர் ஃபால்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பின்னாடி
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். ஓ ரொம்ப இதாக இருக்கு. ஓ இவர் தான் நம்மளோட கைடு பிரான்சிஸ். அதாவது விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருக்கு. நாங்களும் வந்து மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கோம். ஒரு தடவை இது இல்லாமல் நடப்போம், ஒரு தடவை கோட்டு போட்டு நடப்போம். என்ன ஒன்று எங்கேயும் நிற்க முடியாத காரணம் என்னன்னு வச்சு கேமரா எடுக்க முடியாத காரணம் அட்டைப்பூச்சி மட்டும்தான். அது ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குதுங்க. எல்லாரும் அதுக்கு கேப் போட்டாங்க. சரி சார்.
பொதிகை மலை பயணம் பண்ணுறது சொன்னது மாதிரி பங்கமாக தான் இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து மழை விட்டுருச்சு. திருப்பி வழக்கம் போல் கவர் தூக்கி பேக்கை போட்டு எல்லாரும் நடக்க போகிறோம். போகிற இடம் பூரா வாட்டர் ஃபால்ஸாவே. நடங்க சார், நடங்க நடங்க, நிற்காது நிற்காதீங்க. வாட்டர் ஃபால்ஸ் தண்ணி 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 தண்ணியில் வட்டா அட்டா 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 அட்டா. நடங்க நடங்க நடங்க.
முன்ன வந்து அவர் எப்படி டார்கெட் வச்சு.
ஏய் ஏய்
உனக்கு கூட அவ்வளோ இதாக இல்லை தானே? இது வரைக்கும் எனக்கு எதுவும் பா இது பண்ணல.
எனக்கு ரெண்டு கடிச்சிருச்சு.
கொன்னுறோம் கொன்னும் ஒன்று கூட கொல்லணும். அப்படி வரல
நமக்கு ஒண்ணுமே வரலையா இது வரைக்கும், ஒண்ணு கூட கடிக்கல.
அங்கே அங்கே வச்சிருங்க சார். அதை கழட்டி பார்த்தறேன்.
கொன்னுறோம்.
ம்
அத்தை கொன்னுறோம் கொன்னாதான். ஆ நம்ம பறிக்க போட்டா அடுத்த நாள்
ஆமாம், முதுகுல எதுனா நிற்குவேன்? அதெல்லாம் இருக்கா தானே முதுகுல?
அடிச்சிருக்கா.
உடம்புல உடம்புல ஏறுங்களான்னு கேட்குறாரு.
ஆ
இல்லை இல்லை, பிளாஸ்டிக் வந்தால் தான் உண்டு, அல்ல வேற ஒன்றும் வராது.
தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
போட்டோ எடுத்தீங்களா அப்ப?
அயன் அடிக்காத மாதிரியே இருந்துச்சு. வீர்னு வெயில் திறந்துச்சு.
ஆனால் நாம் நிறைய தொலைவு ஏறி வந்துருப்போம் நாட்டுங்கண்ணா.
யாருமே எடுக்கலையா?
கரெக்டாக காலையில் ஒரு பத்து மணிக்கு செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணோம். சென்ட்ரல் இருக்கிற லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஃபிஃப்டீனுக்கு வந்து ரீச் ஆகிட்டு அங்கே வந்து லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது பூரா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புல்வெளி பகுதி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், எல்லாமே வந்து புல்வெளி பகுதி. ஸோ இது இது இந்த புல்வெளி பகுதியை தாண்டி போனாங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து கேம்ப் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு காட்டுறேன் அந்த பொதிகை மலையோட தொடர்ச்சி எப்படி அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க.
காற்று அவ்வளோ அழகாக அடிக்குது. சரிங்களா? இதை தொடர்ந்து தான் இந்த மலையை நம்ம வந்து இந்த மலைக்கு மேலே போக போகிறோம். அது நாளைக்கு மார்னிங் தான் வந்து கிளம்ப போகிறேங்க. என்னன்றது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தயவு செஞ்சு ட்ரெக்கிங் வரும்போது ஃபஸ்ட்டு நாள் மலை ஏறணுன்னும் போது மதிய லஞ்சை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலை, அதனால் பிஸ்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுனால அதை மட்டும் சாப்பிட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. மறுபடியும் ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் தான் வந்து ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டே வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து லஞ்ச் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம்புக்கு வந்து ரீச் ஆகிட்டுங்க. ஸோ இந்த வழியில் போனாங்க அப்படின்னா ஒரு ஆறு ஆறு கிலோமீட்டர் போனாங்க அப்படின்னா மேலே வந்துடும். இங்கே வந்து நம்ம கேம்புக்கு போகிறதுக்கான வழி இதுதான். ஸோ நம்ம கூட வந்த மெம்பர்ஸ் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. நம்ம மட்டும் கைடு கூட போயிட்டுருக்கோம். ஃபைனலாக கேம்பை நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் நம்ம நைட்டுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி கவர்மெண்ட் நமக்கு ப்ரொவைட் பண்ணுது. அதுக்கான சார்ஜ் தான் நாலாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருக்குங்க.
உங்க பாசங்க இருக்கு.
நம்ம கொடுத்துருக்கிற ரூம்பு தான். ஸோ பெட்டு பாருங்கள், அங்கே அடி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது வேணுன்ற பெட்டை நம்ம எடுத்து உள்ளே போட்டு படுத்துக்கலாம். நம்ம குழு மெம்பர் அஞ்சு பேர் வரதுனால நான் அஞ்சு பேர் எடுத்து போட போகிறேன். ஸோ ஒரே ஒரு அட்டை தான் கடிச்சிச்சு. இங்கே பாருங்க, பங்கம் பண்ணு ச ஒரே ஒரு அட்டை திணிக்கும், ரொம்ப மோசம்.